வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் doctor Vijay. Cold climate and விண்டுக்கு expose ஆகும்போது ஆர் ஸ்வெட் ஆகும்போது ஆர் சர்டன் ஃபுட் சாப்பிடும்போது பாடியில் அரிப்பு ஏற்படுதா? அந்த இடம் தடுத்து வலி அண்ட் எரிச்சல் ஏற்படுதா? அந்த டைம் டேப்லெட் சாப்பிட்டு ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணால் சப்சைட் ஆகுது, ஆனால் அகெயின் ரியக்கர் ஆகுதா? இதை urticaria ஆர் hives னு சொல்லுவாங்க. அலர்ஜன்ஸுக்கு பாடியோட இம்யூன் சிஸ்டம் ரெஸ்பாண்ட் பண்ணி ஹிஸ்டமைன் ரிலீஸ் பண்ணுறதுனால வர ப்ராப்ளம் இது. ஆயுர்வேதால இதை சீத்த பித்தம்னு சொல்லுவோம். வமன, விரேச்சன, வஸ்தி போன்ற பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் பண்ணி பாடியை டீடாக்சிஃபை பண்ணி தோஷாஸை நார்மல்சிக்கு கொண்டு வந்தாதான் இது ரெக்கர் ஆகாமல் இருக்கும். அதை தள்ளி என்னதான் ஆயில் பத்து போட்டாலும் இது ரெக்கர் ஆகிட்டே தான் இருக்கும். அதிகமாக குளிருக்கு எக்ஸ்போஸ் ஆகுறது, அதிகமாக உப்பு, காரம், கடுகு ஃபுட்டில் ஆட் பண்ணுறது, ஃபெர்மெண்டேட்டட் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றது, பகலில் தூங்குறதுனால கஃப அண்ட் வாத தோஷம் சமநிலையை இழந்து பித்த தோஷம் கூட சேர்ந்து இன்னும் வீஷியேட் ஆகி உடம்புல இந்த பிரச்சனை ஏற்படுது. அரிப்பு, வலி, எரிச்சல் தவிர சில நேரங்களில் பசியின்மை, அதிகமான தண்ணீர் தாகம், பாடி ஹெவியாக ஃபீல் ஆகும், வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும் அண்ட் ஐஸ் ரெட் கலரில் இருக்கும். அரிப்பு ஏற்படும் போது கடுகு எண்ணெயில் ஏலக்காய், உப்பு, பார்லி போட்டு வார்ம் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஆர் அருகம்புல், மஞ்சள், உப்பு, நெய் இவங்களை பேஸ்ட் ஆக்கி அப்ளை பண்ணிக்கலாம். சீந்தில், வேப்பிலை, மஞ்சள், ஓமம், அதிமதுரம், அருகம்புல், நெல்லிக்காய் இவங்களை கஷாயம் போட்டு மார்னிங் அண்ட் ஈவினிங் ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடி குடிக்கலாம். கொள்ளு, பச்சை பயிறு, பாகற்காய், மாதுளை ரெகுலராக ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. குடிக்கும்போது வார்ம் வாட்டர் குடிங்க. மில்க், மில்க் ப்ராடக்ட்ஸ், மீன், சுகர், கோல்ட் வாட்டர், குளிருக்கு எக்ஸ்போஸ் ஆகுறதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல urticariaக்கு internal treatment and Kerala Panchakarma treatment available. உங்களுக்கும் நம்ம கிட்ட கன்சல்டேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.